omsairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, விழுங்க ஆசைப்பட்டால் சினத்தையும் சோகத்தையும் நீங்கள் விழுங்கி விடுங்கள். கொடுக்க ஆசைப்பட்டால் பிறருக்கு பயன்படுவதை நீங்கள் கொடுத்து விடுங்கள். நீங்கள் அணிய ஆசைப்பட்டால் உயர்வையும் சத்தியத்தையும் நீங்கள் அணியுங்கள். பெற்றுக்கொள்ள ஆசைப்பட்டால் பெரியோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அடிக்க ஆசைப்பட்டால் உள்ளத்தில் எழும் இச்சைகளை எல்லாம் அடித்து வீழ்த்துங்கள். களைய ஆசைப்பட்டால் தீய பழக்கங்களை களைத்து விடுங்கள். உலகம் உன்னை பாடமாக ஏற்கும் ஒரு நாள் கண்டிப்பாக வரும் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். உன் வழி நடக்கும் வரை நீ நீயாக இருந்தால் உனக்கு வெற்றி நிச்சயமாகவே கிடைக்கும். நாளைய பொழுது அனைவருக்கும் நலம் தரும் நல்ல விடியலாக அமையும். இன்று நாங்கள் செய்த தவறுகளை மன்னித்து எல்லோருக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்க நீங்களே எங்களுக்கு அருள் புரியுங்கள். கவலைகளை எல்லாம் மறக்க கடவுள் தந்த ஒரு வரமேதான் தூக்கம். எனவே கவலையின்றி நிம்மதியாக இன்று இரவு தூங்குங்கள். உங்களுக்கு எப்போதுமே நல்ல விடியலாகவே இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்படாதீர்கள். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவுமே என்னை மீறி நடக்காது. அனைத்துமே நன்மைக்கே என்பதை நீ தீர்க்கமாக நம்பு. சகித்துக்கொள். என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு. எதுவுமே இங்கு நிரந்தரம் கிடையாது. எல்லாமே ஒரு நாள் வந்த வழியே போகத்தான் போகிறது. எல்லாம் ஒரு நாள் மாறும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உன்னை நான் தாங்கி பிடித்து கொண்டிருப்பேன். ஆரம்பத்தில் என்னை நிராகரித்து உன் மனம் போன போக்கிலே சென்றாய். ஞாபகம் இருக்கிறதா? கடமையே என்று ஏதோ ஒரு உருவமே என்று என்னை நீ பூஜித்து வந்தாய். என்னை முழுவதுமாகவே புறக்கணித்து விட்டாய். ஆனால் காலங்கள் பல கடந்து பல முறை அற்புதங்களை நிகழ்த்தி என்னை நீ புரிந்து கொள்ள வைத்தேன். நினைத்துப்பார், எப்படியோ வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு ஓடிக்கொண்டு இருந்தாய். கீழே விழுந்த உன்னை எனது கரம் கொண்டு தாங்கி பிடித்தேன். நீ எத்தனை முறை விழுந்தாலும் தோற்றதாக அர்த்தம் இல்லை. ஜெயித்து கொண்டே வந்திருக்கிறாய். இதை நினைவில் நிறுத்திக்கொள். பல பேர் வாழ்க்கையை வாழ்வதற்கே தைரியமில்லாமல் பல துயரங்களை அனுபவித்து வருகின்றனர். ஆனால் நீயோ அனைத்தையும் கடந்து இன்று நானே கதி என்று என்னிடம் ஒப்படைத்து என்னை விடாமல் பூஜித்து கொண்டிருக்கிறாய். எப்படி என்று யோசித்துப்பார். 2 நிமிடம் போதும், என் முன்னே வந்து அமர். உனக்கு நிம்மதி தானாகவே கிடைக்கும்.
மனிதர்கள், என்னுடைய பக்தர்கள் என்னை எவ்விதம் நம்புகிறார்களோ அவ்விதமாகவே நான் அவர்களை ஏற்றுக்கொள்கிறேன். நீ என்னை நம்பிக்கையோடு பார்த்தால் நான் அதற்கு தகுந்த மாதிரி செய்வேன். ஏதோ ஒரு கல்லாக என்னை பார்த்தால் அதற்கு தகுந்த மாதிரிதான் என்னுடைய பலனும் இருக்கும். என்னை முழுமையாக நம்புகிற பக்தனுக்கு அவனுடைய துன்பங்களையெல்லாம் என்னிடம் ஒப்படைத்த என் குழந்தைக்கு நான் தரும் ஆசீர்வாதம். துன்பங்கள் எரியும், இன்பங்கள் உங்களுக்கு மலரும், தோல்விகள் எல்லாமே மறைந்துவிடும். உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியாக கிடைத்து கொண்டே இருக்கும். உங்களுடைய தீமைகள் எல்லாமே விலகிவிடும், நன்மைகள் பெருகிக் கொண்டே இருக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்குமே என்னுடைய ஆசீர்வாதம் எப்போதுமே இருக்கும். அன்பின் வடிவமான கருணை கடல் பாபாவின் அருளால் இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாகவே அமையும். நமக்கு எப்போதுமே ஒரு அடக்கம் தேவை. எந்த அடக்கம் இல்லாவிட்டாலும் நமக்கு நாவடக்கம் என்பது மிக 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 முக்கியம். நம்முடைய நாவினால்தான் சில பேர் நம்மிடம் ஒட்டி இருப்பார்கள். சில பேரோ நம்முடைய நாவினால் நம்மை விட்டு பிரிந்து செல்லக்கூட ஏற்படலாம். நம்முடைய நாவினால் நமக்கு பல லாபங்கள் கிட்டும். சில நேரம் நம்முடைய நாவினாலேயே நமக்கு பல கோடி நஷ்டம் கூட ஆகலாம். நம்முடைய நாவினால் எல்லாமே மாறும். அதனால் எதுக்குமே நமக்கு நாவடக்கம் என்பது மிக முக்கியம். நாவடக்கம் இருந்தால் போதும். அதாவது எவ்வாறு, எவ்விடத்தில், எந்த வித சூழலில் எந்த வார்த்தைகளை பேச வேண்டும், எந்த வார்த்தைகளை பேசக்கூடாது, எல்லோரும் இருக்கும் இடத்தில் என்ன பேசலாம், சபையில் என்ன பேச வேண்டும், எது பேசக்கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். யாரிடம் சொன்னால் பிரச்சனை ஏற்படுமோ அவர்களிடமே சென்று அந்த சொல்லக்கூடாது அந்த வார்த்தையை. அவர்களிடம் சொன்னால் நிலைமை சரியாகும் என்றால் அங்கு போய் சொல்லுங்கள். அப்போது உங்களுடைய பிரச்சனை சரியாகும். எங்கு போய் சொன்னால் அந்த பிரச்சனை ஊதி பெரிதாகுமோ அங்கு போய் மட்டும் சொல்லவே கூடாது. உங்களால் யாருக்குமே எந்த தொந்தரவும் வராதபடி பார்த்து கொள்ளுங்கள். பிரச்சனையை பெரிதாக்க நினைக்காதீர்கள். பிரச்சனையை எப்படி மூடி மறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பூதி பெருசாக்காமல் நன்றாகவே வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கைக்குள்ளே வைத்துக் கொள்ளுங்கள். நாவிலிருந்தும் புறப்படும் வார்த்தைக்கு அவ்வளவு வன்மையான சக்தி உண்டு. அதனால் நாவின் உதவியோடு உருவாகி வெளிப்படும் வார்த்தை அதைவிட வன்மையானது. ஒருவர் எதை காத்திட முடியாவிட்டாலும் நாவையாவது அடக்கி காத்திட வேண்டும். இல்லையேல் அவர் சொன்ன சொல்லே அவருடைய துன்பத்திற்கு காரணமாகிவிடும். அவருடைய வாழ்க்கையே கேள்விக்குறியாக்குவதற்கு கூட அதற்கு வாய்ப்புண்டு.
நாம் எப்போதுமே அடக்கத்துடன் இருப்பது நல்லது, அவசியம். புலனடக்கம் என்பது ஐம்புலனுக்கும் உரியதுதான். அவற்றில் மற்றவற்றை காக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, பேச்சில் அடக்கத்தை கடைப்பிடிப்பது அவசியம். எந்த நிலையிலுமே எப்போதுமே நம்முடைய சொல் யாரையும் பாதித்து விடாத கூடாதபடி பார்த்து கொள்ள வேண்டும். நாம் பேசும் வார்த்தை அனைவருமே வாழ வைக்க வேண்டுமே தவிர அவருடைய வாழ்க்கையை கெடுக்கும்படியாக இருக்கக்கூடாது. நாம் சொல்லும் சொல், நாம் செய்யும் செயல் எல்லாமே பிறகு நம் காலத்திலே நமக்குள்ளேயே வந்துவிடும். அதனால் எப்போது எதை சொல்லாலும் எதை செய்தாலுமே பார்த்து பக்குவமாக பேசுங்கள். ஒவ்வொருவரின் நாவிலிருந்தும் புறப்படும் வார்த்தைகள் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை தரும். சிலருக்கு மனதை கூட உடைத்தெறியலாம், நம்பிக்கையை உடைத்தெறியலாம், ஆறாத வடுவை ஏற்படுத்தி விடலாம். ஒருவரை சிந்தித்து வாழ வைக்கலாம், மற்றவரை சாக கூட தூண்டலாம். ஒரு நொடி பொழுதில் நம்மை உயர்வடையும் தாழ்வடையும் சக்தி நம்முடைய நாக்கிற்கு உண்டு. நம்முடைய வாக்கு அப்படிப்பட்டது. கூடியவரை கடுஞ்சொற்களை தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது. கோபத்தால் வெளிப்படும் சொற்கள் காயப்படுத்துவதை விட ஏளனமாக புறக்கணித்து பேசும் வார்த்தைகளே அதிக வலியினை தரும் என்பதை மறந்து விடாதீர்கள். இவர் நம்முடன் நன்றாக தானே பழகி கொண்டிருக்கின்றார் என்று அவரிடம் நாம் உண்மையை சொல்லிவிடக்கூடாது. அவர் யார், எப்படிப்பட்டவர், எந்த விதத்தில் அதை எடுத்துக்கொள்வார் என்று பல முறைக்கு பல முறை யோசித்து பிறகு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் இப்போது சந்தோஷமாக இருக்கிறீர்கள் என்று அந்த வார்த்தையை அவர்களிடம் சொன்னால் அவர்கள் அதையே நாளை வரை, நாளை என்றால் எதிர்காலம் வரை அதை பிடித்து கொண்டு உங்களை துன்புறுத்த கூட நேரிடும். அதனால் சில விஷயங்களை சொல்லலாம், சில விஷயங்களை நம் வாழ்க்கைக்கு நல்லது என்றால் மூடி கூட மறைக்கலாம். உன்னிடம் பேசுபவர், உன்னை பற்றி பேசுபவர், உனக்கு எதிரே இருப்பவர் யார், எப்படிப்பட்டவர் என்பதை கேட்டு அறிந்து கொள்ளுங்கள். உன்னிடமே போட்டு வாங்க கூட செய்யலாம். உன்னிடமே பேச்சு கொடுத்து பேச்சு கொடுத்து உன் வாயில் உள்ளதை உன் மனதில் உள்ளதை கொண்டு வரும்படி கூட செய்யலாம். அதனால் நீ எச்சரிக்கையாகவே இருக்க வேண்டும். அவர்கள் போட்டு வாங்கும் பழக்கம் உள்ளவர்கள். இதை போட்டால் இது கிடைக்கும் என்று அவர்களுக்கு தெரியும். உன்னை உசுப்பேத்துவிட்டு கூட அவர்கள் அதை கேட்டுக்கொள்ளலாம். அதை அவர்கள் உன் வாயிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். பிறகு அதுவே உனக்கு வினையாக கூட போகலாம். அதனால் பார்த்து எச்சரிக்கையாக இரு. எல்லாவற்றையுமே எல்லோரிடமே சொல்லிவிடக்கூடாது. உனக்கு கோபம் வரும்போது எத்தனை வார்த்தைகளை நீ உபயோகித்திருக்கிறாய் என்று யோசித்துப்பார். அதற்கு எல்லாமே உயிர் இருக்கிறது. உனக்கு கோபம் என்று வரும்போது என்னுடைய நாமத்தை உச்சரி, என்னை கூப்பிடு, என் பெயரை சொல்லி அழை.
உன் கோபத்தை நான் தணிக்கிறேன். அந்த நாள் அந்த கோபத்தில் அந்த நொடியில் உன் வாயிலிருந்து வார்த்தைகளை மட்டும் நீ மௌனமாக இருப்பதாக நினைத்து கொண்டு, உனக்கு வாய் பேச முடியவில்லை என்று நினைத்து கொண்டு அமைதியாகவே இருந்துவிடு. அதுவே உன்னை நாளை பாதிக்கும். நீ அமைதியாக மௌனமாக இருந்தால் அதுவே உன் வாழ்வை பல மடங்கு நல்லதை கொண்டு வரும். அதனால் நாவடக்கம் என்பது எல்லோருக்குமே தேவை. உனக்கு மிக மிக தேவை. உன் வாழ்க்கைக்காக சொல்கிறேன். தீயினாற் சுட்ட புண்ணானது ஆறிவிடக்கூடியது, அதன் தழும்பு கூட மறைந்துவிடக்கூடும். ஆனால் ஒருவரை நாம் கோபத்தால், வெறுப்பால், புறக்கணித்ததால் அல்லது அகந்தையால் நாவடக்கமின்றி பேசுவதால் அவர்கள் மனதில் உண்டாகும் காயம் என்பது ஆறாவே ஆறாது. அது ஆறாத வடுவாய் எப்பொழுதுமே அவர்களுக்குள்ளேயே இருந்துவிடும். நாளை அவர்கள் உன்னை பார்க்கும்போது உன்னை விட அவர்கள் நன்றாகவே இருப்பார்கள். ஆனால் உன்னிடம் முகம் கொடுத்து கூட பேச தயங்குவார்கள். நீ பேசியது மட்டுமே அவர்களின் இதயத்தில் இருக்கும், மனதில் இருக்கும். யாகாவாராயினும் நாகாக்க வேண்டும். ஒவ்வொருவரிடம் ஒரு நல்ல குணம் இருக்கும், சில பேரிடம் தீய குணம் இருக்கும். ஒருவரிடம் பல திறமை மறைந்து கிடக்கிறது, அதை பாராட்டி ஊக்குவிக்க வேண்டும். ஒருவரை புண்படுத்துவது, பூவால் வருடுவது இரண்டையும் செய்யும் வல்லமை படைத்ததுதான் நம்முடைய நாக்கு. ஒருவரை நாம் புண்படுத்தப்படியும் செய்வோம். அதே போன்று நமக்கு ஏதாவது ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்றால் அவை பூவை வருடி விடுவது போல வருடி அந்த காரியத்தை சாதித்துவிடக்கூடிய வல்லமையும் பெற்றதுதான் நம்முடைய நாக்கு. ஒருவர் கூறும் நல்ல இனிமையான சொல் விரக்தியின் விளிம்பில் இருப்பவனை கூட மலர்ச்சியடை செய்யும். ஒருவர் வீசும் கடுஞ்சொல்லோ நல்ல மனநிலையில் இருப்பவரை கூட வேதனைப்பட வைக்கும். இனிய கனியை தேர்ந்தெடுப்பதா, புளிக்கும் காயை தேர்ந்தெடுப்பதா? இரண்டுமே நம் கையில் தான் இருக்கிறது என்று நினைத்து கொள்ளாதே. அல்ல, நம்முடைய நாவில் தான் இருக்கிறது. தயவு செய்து யாரையும் மன்னிக்கவும் பிறரிடம் மன்னிப்பு கேட்பதற்கும் உதவி உள்ளங்களுக்கு நன்றி கூறவும் தயங்கவே தயங்காதே. உனக்கு உதவி புரிந்தவர்களுக்கு உடனடியாகவே அந்த நொடியே நன்றி கூறிவிடு. அவர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியை தரும், உனக்குமே அது வாங்கிய திருப்தியை தரும். இவற்றை தாராளமாக பேச்சினூடே பயன்படுத்திக்கொள். நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்குமே வலிமை இருக்கிறது, உயிர் இருக்கிறது என்று தெரிந்து கொள். அத்தகைய ஆற்றலும் சக்தியும் வாய்ந்த பேச்சு நம்மிடமிருந்து வெளிப்பட வேண்டும். நமது பேச்சு பிறரை மகிழ்வுறுத்துவதாகவும் எவ்வகையிலும் பிறரை காயப்படுத்தாமலுமே அமைய வேண்டும். ஒருவரிடம் பேசும்பொழுது சூழ்நிலைக்கு ஏற்ற வகையில் சிந்தித்து சுயமாக பேச வேண்டும். வாக்கினிலே இனிமை சேர்ந்தால் வாழ்வினிலுமே இனிமை கூடும்.
பொறுமையை கையாளுங்கள், கோபத்தை விட்டுவிடுங்கள், நம்பிக்கையோடு இருங்கள், எல்லாவற்றையுமே திருப்தியாக நினைத்து கொள்ளுங்கள். இது நமக்கு கிடைத்தது, இது நம்முடைய வாழ்க்கை, நாம் சம்பாதிக்கிறோம், நாம் அனுபவிக்கிறோம். அவரை போல இருக்க வேண்டும் என்று நினைத்தால் உன்னுடைய நிம்மதி கெட்டுவிடும். அதனால் அவர்கள் மேல் உனக்கு கோபமும் வரும். அவர்கள் நன்றாக இருக்கிறார்களே என்ற பொறாமையும் ஏற்படும். நீ உன் வாழ்க்கை, உன் சம்பாத்தியம், அதனால் இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு. இன்று இல்லாவிட்டால் நாளை வாங்கிக் கொள்ளலாம் என்ற மன மகிழ்ச்சியோடு சந்தோஷமாகவே இரு. நாளை வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு முற்பட்டால் எளிதாகவே அதை நீ வாங்கிவிடலாம். எளிதாகவே நீ அதை அடைந்தும் விடலாம். நன்றாக இரு, பொறுமையோடு இரு. நான் சொல்வது என்றால் உனக்கு இப்போது வெறுப்பாக கூட இருக்கலாம், சின்ன பிள்ளைத்தனமாக கூட இருக்கலாம். நாளை நடப்பதை பற்றி இப்போது ஏன் கவலைப்பட வேண்டும் என்று கூட நீ நினைக்கலாம். அது எல்லாம் சரி வராது. நான் உன்னுடைய எதிர்காலத்தின் நன்மைக்காகவே சொல்கிறேன். நீ இப்போது செய்யும் நன்மையை எதிர்காலத்தில் உனக்கு நன்மையாக திரும்பி வரும். பலவற்றை இழந்து விட்டாய், இனிமேலும் நீ இழக்க வேண்டாம். நான் சொல்வதை கவனமாக கேட்டு நான் சொல்வது போலவே செய். உனக்கு பல வெற்றிகள் காத்திருக்கின்றன, பல கடமைகள் இருக்கின்றன. அவற்றை எல்லாமே நீ செய்வதற்கு நீ நன்றாக இருக்க வேண்டும். அதனால் தான் சொல்கிறேன், நான் சொல்வது போல செய். உன் கோபம் வரும்போது என்னுடைய பேச்சை கேள், என்னுடைய நாமத்தை உச்சரி, என் பெயரை சொல்லு, என்னை அழை. விடிந்த பின்பு நிலவு கண்ணுக்கு தெரிவதில்லை. அதுபோல சிலருக்கு உயர்ந்த பின்பு உதவியவர்கள் கண்ணுக்கு தெரிய மாட்டார்கள். புகழை மறந்தாலும் நீங்கள் பட்ட அவமானங்களை மறக்காதீர்கள். அது இன்னொரு முறை நீங்கள் அவமானப்படாமல் இருக்க உங்களுக்கு கை கொடுக்கும். நேர்மை மிக அரிது. அது உங்களிடம் இருந்தால் இழந்து விடாமல் இருங்கள். ஆயுளின் பெருமை ஆண்டுகளில் இல்லை, நீங்கள் வாழும் முறையில்தான் இருக்கிறது. அன்பும் இனிமையும் உள்ளத்தில் இருந்தால் வாழ்வில் எங்கும் எப்போதும் எதிலும் மன நிறைவடைவீர்கள் நீங்கள். நாம் ஒருபோதும் நம்மை உணர்வதில்லை. அடுத்தவரை திருத்துவதில் மிக கவனமாக இருக்கிறோம். மிக மிக குறைவானவற்றையே மனிதர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். பெரும்பாலானவர்கள் தங்களுக்கு அதிகம் தெரியும் என்று அடம்பிடிக்கிறார்கள். இந்த உலகத்தில் மிக பெரிய பிரச்சனை என்னவென்றால், தம்மை தாமே புரிந்து கொள்வதற்காக எதையும் கேட்பதில்லை. பிறருக்கு நாம் பதில் அளிப்பதற்காகத்தான் கேட்கிறார்கள். அவர்களுக்கு என்ன பதிலை சொல்லலாம் என்று யோசிக்கிறார்கள். எந்த நாள் உங்களுக்கு உங்களுடைய மதிப்பு தெரிய வருகிறதோ அன்று முதல் பிறருடைய பாராட்டிற்கும் அவமதிப்பிற்கும் எந்த ஒரு பேதமும் தெரிவதில்லை.
நான் இப்பொழுது எங்கிருக்கிறேன், உம்மை எப்படி சந்திக்க வருவேன் என்றெல்லாம் நீ கேட்கலாம். ஆனாலும் நான் உனது இதயத்தில் நின்று கொண்டிருக்கிறேன். ஆகவே பிற பொருட்களின் மீது பிரயாசை ஏதுமின்றி நான் உன்னை சந்திக்க வருவேன். உன் மனதை எப்போதும் தூய்மையாக வைத்துக்கொள். நீயும் நானும் ஒன்றே என்று பார்க்க ஆரம்பித்து அப்பார்வையை விஸ்தாரப்படுத்தினால் உலகில் உள்ள அனைத்துமே உன் குருவாக தெரியும். நான் இல்லாத இடமாக எதுவுமே தெரியாது. ஆன்மீக பயிற்சியை தொடர்ந்து செய்து வந்தால் நான் எங்கும் வியாபித்திருக்கும் அனுபவம் உனக்கு கிட்டும். பின்னர் நீ என்னில் கலந்து விடுவாய். அந்நியம் என்றும் ஒன்று இல்லை என்ற உணர்வை நீ அனுபவிப்பாய். எந்த ஒரு மனிதன் அளிப்பதும் நெடுநாள் இருப்பதில்லை, அது முழுமையடைவதும் இல்லை. ஆனால் எனது கடவுள் அளிப்பதோ கால முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறது. அவரின் வெகுமதியை வேறெந்த வெகுமதியுடன் ஒப்பிட முடியாது. எனது கடவுளே எடுத்துக்கொள் எடுத்துக்கொள் என்கிறார். ஆனால் எல்லோரும் என்னிடம் வந்து கொடு கொடு என்கிறார்கள். நான் கூறுவதன் பொருளை நீ உணர்ந்து கொண்டாயா? கடவுள் எல்லாவற்றையுமே எனக்கு கொடுத்திருக்கிறார். அவரிடமிருந்து நான் எல்லாவற்றையுமே வாங்கியிருக்கிறேன். ஆனால் என்னிடம் உள்ளவர்களோ எனக்கு கொடு எனக்கு கொடு என்று என் மீது பொறாமைப்படுகிறார்கள். அவர்களை எப்போதுமே தூரத்தில் வைத்துக்கொள் நீ. இந்த நாம் வாழும் இந்த பிரபஞ்சத்தில் மூன்று விஷயங்கள் சிரஞ்சீவியானது. ஒன்று பிரபஞ்சம், எப்போதுமே இருப்பது. இரண்டாவது ஆத்மா, ஒரு தனிப்பட்ட ஆத்மா சிரஞ்சீவியானது. மூன்றாவது ஆக பெரிய மனம் அல்லது கடவுள், எப்போதுமே இருப்பது. இல்லை என்றால் அது கடவுள் என்று அழைக்கப்பட மாட்டாது. கடவுள் 2000 ஆண்டுகளுக்கு முன் இருந்தார். இப்போது இல்லை என்றால் அது கடவுள் இல்லை. கடவுள் எதிர்காலத்தில் வருவார் என்றாலும் அது கடவுள் இல்லை. கடவுள் என்பவர் முன்பு இருந்தார், இப்போது இருக்கிறார், எதிர்காலத்திலும் இருப்பார். அது எங்கும் எப்போதும் இருந்து கொண்டே இருப்பது. கடவுள் ஒரு மனிதர் அல்ல, அது ஒரு சக்தி, அது ஒரு வெளிச்சம், அது ஒரு பிரபஞ்சம். எப்போதும் நம்முடன் இணைந்து கொண்டுதான் இருக்கும். நான் யார் என்று அறிய நீ யார் என்று அறிய வேண்டும். நீ உன்னை அறிந்தால் என்னையும் நீ அறிவாய். உன்னை நீ அறியாவிட்டால் என்னை யார் என்று உன்னால் அறிய முடியாது. புரிகிறதா? நான் யார் என்பதை நீ அறிய வேண்டுமென்றால் முதலில் நீ யார் என்பதை தெரிந்து கொள். நீ உன்னை அறிந்து கொண்டால் மட்டுமே என்னையும் உன்னால் அறிய முடியும். உன்னை நீ அறியாவிட்டால் என்னை யார் என்று உன்னால் கண்டுபிடிக்க முடியாது. இதுவரை நீ அறிந்ததிலும் செயல்களிலும் அலுப்பு தட்டும் பொழுது அடுத்து என்ன என்று யோசிப்பாய் அல்லவா?
இன்னமும் நாம் அறியாதது உள்ளது என்று உணர்வாய். ஆத்ம விசாரம்தான் தான் யார் என்று காட்டும். நான் என்பது என்ன என்று யோசித்து நீ துவங்குவாய். ஆழ்ந்து ஆராயத் தொடங்குவாய். வாழ்வில் இது நாள் வரை செய்த எதுவுமே முழு திருப்தியை தராத நிலையில் என்ன செய்தால் மன சாந்தி கிடைக்கும் என்ற எண்ணம் வரும். திடமான மனதுடன் சாதனை செய்யும் யோகிகள் போல நீ ஆவாய். தியானத்தில் உன்னுடைய மனம் அமைதியடையும். நான் எல்லோர் மீதும் அருளை பொழிந்து கொண்டிருக்கிறேன். ஆனாலும் என்னிடம் அடைக்கலமாவதில்லை. காரணம் அவர்களுடைய அறியாமை, முட்டாள்தனம். பின் ஏன் என்னிடம் அடைக்கலமாவதை அவர்கள் மறுக்க வேண்டும்? புத்திசாலிகளால் மட்டுமே ஆன்மீக பாதையில் நடக்க முடியும் என்பதை நான் அடிக்கடி கூறுவது இதனால்தான். அறியாமையில் இருப்பவர்கள்தான் ஒரு பெரிய அரசனை போல என்று நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் அவர் ஒரு பிச்சைக்காரர். அவர் என்ன செய்திருந்தாலும் சரி, தன்னை அரசன் என்று நினைத்து கொண்டிருந்தாலும் சரி, அவர் பிச்சைக்காரராகவே இருக்கிறார். சில வார்த்தைகளை கூட புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் தன்னை ஒரு பேராசிரியராக நினைத்து கொள்பவரை என்னவென்று அழைப்பீர்கள்? அவரை அறியாதவர் என்றே அழைப்பீர்கள், சரிதானே? நம்மை பற்றி எல்லாம் அறிந்தவர் ஒருவர்தான். அவர்தான் நம்முடைய கடவுள், அவர்தான் நம்முடைய குரு. நம்மை பற்றி எல்லாம் அறிந்தவர் இவர் ஒருவர் மட்டும்தான். நீ விரும்பியது எல்லாம் உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் எல்லாம் உன்னை பார்த்து வாயடைத்து போய் நிற்கப் போகிறார்கள். அவர்கள் வியக்கும் வண்ணம் நான் உன்னை உயர்த்தி காமிக்கப் போகிறேன். உன்னுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் நிம்மதி பிறக்கப் போகிறது. நீ நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிச்சயமாக நடக்கப் போகிறது. நீ ஜெயமாக வாழப்போகிறாய். நீயும் என் பக்தன் மேகா போன்ற உள்ளம் படைத்த என் உண்மை பக்தன்தான். ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை இன்று இரவு கூறு. உனக்கு எல்லாமே நல்லது நடக்கும். பகவான் நமக்கு ஒன்று கொடுத்தாலும் சரி, கொடுக்காவிட்டாலும் சரி, இரண்டுமே நமக்கு அவர் அளித்த ஆசீர்வாதம்தான் என்பதை தெரிந்து கொள். ஏன் உனக்கு இந்த மனக்குழப்பமும் உன்னுடைய மனப்பதற்றமும்? ஏன் இந்த வீணான கவலை? ஏன் இந்த உன் மனம் இப்படி துடித்து கொண்டே இருக்கிறது? நீ அனைத்தையுமே விட்டுவிட்டு உன் வேலைகளை பார்த்து கொண்டிரு. நான் உனக்காக வேலை செய்கிறேன். என் குழந்தைக்காக அப்பா நான் வேலை செய்கிறேன். உனக்காக அவதரித்தவன் நான். உன்னை நல்லபடியாக உயர்த்த உனக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். தயவு செய்து நான் உன்னுடன் இருப்பதை நீ உணர்ந்து கொள். அது போதும். என் அப்பா என்னுடன் தான் இருக்கிறார் என்று நம்பு. நான் வருவதற்கு முன்பும் வந்ததற்கு பின்பும் நீ நடந்து கொண்டிருப்பதை உணர்ந்து கொள்.
தெரிந்து கொள், அறிந்து கொள். உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? எப்படி நீ என்னை பற்றி அப்படி நினைக்கலாம்? உன்னை அனைத்து திசைகளிலிருந்தும் பாதுகாத்து கொண்டுதானே வந்து கொண்டிருக்கிறேன். நான் இருக்கும் இடத்தில் எவரையுமே நான் நெருங்க விட மாட்டேன். நான் உன்னுடன் உன் வீட்டில் உனக்குள்ளே நான் இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது எந்த தீங்குமே உனக்குள்ளே வராது, உன் வீட்டைக்கும் வராது. என் கண் பார்வை உன் மீது விழுந்து கொண்டே இருக்கும். அப்படி விழுந்து கொண்டே இருக்கும்போது எந்த கெடுதலும் வந்து உன்னை துன்புறுத்தி விட முடியாது. என் கண்களிலிருந்து வரும் அருள் கதிரால் நீ பாதுகாக்கப்படுகிறாய் தெரியுமா? அதனால் நீ கவலையை விடு. எப்படி என் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும் என்று நீ யோசிக்கலாம். நீ வைத்த நியாயமான வேண்டுதல்கள் எல்லாம், வேண்டுகோள்கள் எல்லாமே சீக்கிரமாகவே நிறைவேறும். உன்னுடைய வேண்டுதலில் எந்த குறையும் இல்லாமல் இருந்தால் நான் அதை நிறைவேற்றித் தருகிறேன். நீயே ஆச்சரியப்பட்டு போவாய். என் சாயப்பா, நான் கேட்டதை கொடுத்து விட்டேன் என்று நீயே கண்ணீர் மல்க வந்து என்னிடம் நன்றி கூறப்போகிறாய். நீயே பார்த்து கொண்டிரு. உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. அதை நடத்தி வைக்கவே தான் நான் உன் வீட்டிற்கு வந்துள்ளேன். உனக்கு நல்லது விரைவில் நடந்தே தீரும். இது உன் தந்தையின் ஆசீர்வாதம், உத்தரவு.